இணையத்தில் வைரலாகும் படம் சாட்டை துரைமுருகன் U2Brutus உடன் படம் பார்த்த அந்த நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். இந்த நிகழ்வுக்கு வந்து பல வகையில் நம்ம விளக்கம் சொல்லலாம். ஆனாலும் இதை தெரிந்தே செய்கிறார்கள் அப்படின்னும் போது எதற்காக அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும்? அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விடயத்தை பற்றி தெரியாத நபர்களுக்கு அவர்களை மூளை மழுங்க செய்து அவர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு விரோத கட்சி போல, குறிப்பாக அவர்களும் திமுகவும் ஒன்று சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் செய்யலாங்கிறது தான் அவங்க இந்த வேலையை பார்க்குறாங்க. ஆனால் இந்த எச்ச வேலையை செய்கிறதுக்கு என்ன பணம் வாங்கியிருக்கீங்க, எதற்காக இந்த வேலையை பார்க்குறீங்க, அல்லக்கை முன்னங்களேன்னு சொல்லிட்டு நேரடியாக இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து காணொலி வெளியிட்டிருக்காரு. அண்ட் இந்த விஷயத்தை ஏற்கனவே செய்திருக்காரு. எப்போனா இது நடந்து ஒரு வருடமாக போகிறது. ஆனால் இப்போ இந்த புகைப்படத்தை போட்டு இங்கே பார்த்தீங்களா திமுகவோட சேர்ந்துட்டாரு. இதுதான் சாட்டை துரைமுருகனுடைய நிலை. கூட பார்த்தீங்களா இவர் இடும்பவனம் கார்த்தி உட்காந்துட்டு இருக்காரு. இவனுங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கானுங்க, சும்மா இந்த மாதிரி வெளியில் வந்து பேசிக்கிறது அப்படின்னு மக்கள் மத்தியில் வந்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த வேலையை பார்க்குறாங்க. உண்மையில் நடந்தது என்ன அப்படின்னா, அது வீரப்பனார் அவர்களுடைய அந்த வெப்சீரிஸ் ரிலீஸ் பண்ண அந்த டைமுங்க. அந்த டைமில் வந்து தியேட்டரில் அழைச்சிட்டு அவங்க இதை பத ப வெப்சீரிஸ் பற்றி பேசணும், அவர் மக்களிடம் இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக அப்போ வெளியான அந்த கோசு முனுசாமிங்கிற அந்த வெப்சீரிஸுக்காக நடந்த ஒரு நிகழ்வு. அதில் எல்லாருமே வந்து இருந்தாங்க. இவர்கள் படம் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்காங்க. அப்பயும் முகத்தை காட்ட விருப்பம் இல்லாமல் தான் அவங்க திரும்பியிருக்காங்க. ஆனால் அதை ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு வருடத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ போட்டு மக்கள் மத்தியில் ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா தவறுதலான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துடணும், இவர்களை தவறானவர்களாக காட்டணும் அப்படிங்கிற அந்த பிம்பத்தோடவே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எப்படிப்பட்ட வேலைகளை இவங்க எடுத்து செய்கிறாங்க, இது முழுக்க முழுக்க அதே திராவிடத்தனம் தான். என்னன்னா உண்மையிலே U2Brutus-ஐ அவர் சந்தித்து பேசியிருந்தாலே நம்ம தப்பு இல்லைன்னா சொல்ல போகிறோம். அதனால் ஒன்றும் கிடையாது. ஏன்னு கேட்டால் தனி மனித வெறுப்புலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கருத்தியல் ரீதியாக எப்போவுமே முரண் இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சி நிற்கும். ஆனால் இந்த புகைப்படத்தை பார்த்து எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் தேடிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு. அந்த நேரத்தில் எப்படி சசிகலா அவர்கள் வந்து ஓபிஎஸ் பார்த்தார், திமுகவினர் பார்த்து கை கொடுத்து சிரித்தார் அப்படின்னு அதெல்லாம் ஒரு செய்தி போல மிகப்பெரிய அளவுக்கு வெடிக்க வைத்தது. இருவரும் பார்த்து கொள்வது ஏதோ தவறு, இருவரும் பேசிக்கொள்வது ஏதோ தவறுன்னு சொல்லிட்டு அந்த திராவிடத்தனம் தான் இங்கேயும் தாவேக்காவிற்கு எட்டி பார்க்கிறது. அதனால தவெக என்பது மற்றும் ஒரு திராவிட கட்சி தான். அது திராவிட கட்சின்னு சொல்லிட்டாலே அது வந்து திமுகவாக நினைக்காதீங்க. திமுக, அதிமுக, தவெக எல்லாமே திராவிட கட்சி தான். அதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்த முறை இதை விட கொஞ்சம் பெட்டரான ஃபோட்டோவோட எடுத்துகிட்டு வந்து ஒரு நல்ல நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சு.